தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க போகிற வசனம் திருப்பாடல் 34:8 வாசிக்கிறோம். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம், அன்புக்குரிய சகோதரியே, சகோதரனே, நீயும் நானும் எந்த சுவையில் வைத்திருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சிந்தித்து பார்த்து ஒரு நிமிடம் ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு இயேசுநாதா, சக்கரியா புஸ்தகத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல தேவ ஆவியினால் எல்லாம் கூடும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, இப்போது கொடுக்கிற இந்த தியானத்தை, இந்த விஷயத்தை உம்முடைய அற்புத கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் விரும்புவது போல இந்த மக்கள், இதை பார்க்கிற மக்களிடத்தில் நீர் கொடும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நான் மூன்று விதமான சுவையை பற்றி உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். வேதவசனத்தில் மூன்று விதமான சுவையை பற்றி ஆண்டவர் தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. முதலாவது நாம் பார்க்கிறோம், விடுதலை பயணம் நூல் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். இஸ்ராயேல் குடும்பத்தார் அதனை மன்னா என்று பெயரிட்டு அழைத்தனர். அது கொத்தமல்லி போன்று வெண்ணிறமாயதும் தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்று சுவையாக இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் குடும்பத்தார் சொன்னார்கள், தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்றும் அதன் சுவை தேனில் உண்டாக்கியது போல இருந்தது என்று முதலில் சொல்கிறார்கள். அதே இதில் மீண்டுமாக அந்த மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று இரண்டாவது நாம் வாசிக்கும் போது, எண்ணிக்கையாகமம் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். மக்கள் வெளியில் சென்று அதை சேகரித்தனர், அரவை கல்லிலிட்டு அரைத்தனர், அல்லது உரலில் போட்டு இடித்தனர், பானைகளில் அதை வேக வைத்து அதில் அப்பங்கள் செய்தார்கள். அதன் சுவையோ எண்ணெயில் செய்த அப்பங்களின் சுவையை ஒத்திருந்தது என்று. ஆம், அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, முதலில் அந்த இஸ்ராயேல் மக்கள் என்ன சொன்னார்கள் என்று இப்போது நாம் தியானித்தோம். தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்று இருந்தது, தேனின் சுவையை ஒத்ததாக இருந்தது என்று வேதத்தில் வாசித்தோம். இரண்டாவதாக பார்த்தோம், அது எண்ணெயில் வேக வைத்த சுவையை போன்று இருந்தது.
எண்ணெயில் செய்த அப்பங்களின் சுவையை ஒத்திருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பார்க்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். எண்ணிக்கை நூல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினார்கள். அந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, மூன்று தரமான சுவையை நான் இப்போது உங்களிடத்தில் நான் வெளிப்படுத்தினேன். இதோ இறுதியாக சொல்லப்பட்ட வேத வசனத்தை நாம் வாசிக்கும் போது மீண்டுமாக தியானித்து பார்க்க வேண்டும். அற்பமான உணவு முதலில் சொன்னார்கள், தீன் மாதிரி இருக்கிறது என்று. இரண்டாவது சொன்னார்கள், எண்ணெயில் சுட்ட பணியாரம் போன்று இருக்கிறது என்று சொன்னார்கள். மூன்றாமத்தது அற்பமான இந்த உணவு என்று சொன்னார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் எந்த இடத்தில் நம் தேவனை நாம் வைத்திருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேன் மாதிரி நாம் வைத்திருக்கிறோமா, அல்லையில் எண்ணெயில் தேய்க்கப்பட்டதாக, எண்ணெயில் சுடப்பட்டதாக இருந்த அப்பம் போன்றிருக்கிறோமா, அல்லையில் அற்பமாக ஆண்டவரை எண்ணுகிறோமா என்று இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இதற்கு தேன் போல வைத்திருந்த நபர்களை ஒரு சில பேரை உங்கள் முன்பாக நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் தொடக்க நூல் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்கிறார், இப்படியாக வாசிக்கப்படுகிறோம். அப்போது ஆண்டவர், நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமினிடத்தில் இருந்து நான் மறைப்பேனோ என்று சொல்கிறார். எதை மறைக்கிறார்? எதையும் மறைக்க அவர் விரும்பவில்லை. அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, சோதோம் கொமோராவை அழிக்கப் போவதை பற்றி கூட ஆபிரகாமினிடத்தில் மறைத்து வைக்காமல் இருக்கிறார். என்னுடைய அந்த தேன் போல அவர் வைத்திருந்த காரணத்தினால், தேனை போல அவர் ஆண்டவரை வைத்திருந்த காரணத்தினால் ஆபிரகாமிடத்தில் சொல்லாமல் அவர் செய்யவில்லை. நான் இப்போது சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி அவரிடத்தில் வெளிப்படுத்தி கொடுக்கிறார். மீண்டுமாக நாம் வாசிக்கிறோம் அதே ஆபிரகாமிடத்தில் தொடக்க நூல் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். அப்போது ஆபிரகாம் மறுமொழியாகியது, தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன் என்று சொல்கிறார். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரியே, நீயும் நானும் தேன் போல தேவனை வைத்திருந்தால் அவரோடு கூட பேசுவதற்கு, அவர் நம்மோடு கூட பேசுவதற்கும் அவர் காதோர்த்து கொண்டிருப்பார். பாருங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிய, அவர் மீண்டுமாக கேட்கிறார், ஆண்டவரே, அங்க 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த இடத்தை நீர் அழிப்பீரோ? பாருங்கள் அவருடைய பேச்சை அப்படியாக அவர் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். மீண்டும் 45 பேர் இருந்தால் நீர் அழிப்பீரோ? பாருங்கள், அப்படியே குறைத்து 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 கொண்டே வருகிறார். ஒரு மனிதனிடத்தில் பேசுவது என்றாலும் கூட அவன் சலித்து போய் விடுவான். ஆண்டவர் அவனுடைய பேச்சுக்கு காதோர்த்து கொண்டு ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறார். சொல்கிறார், 10 பேர் இருந்தாலும் நான் அந்த நகரை அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். பரிந்துரையை நடத்துகிறார் அபிரகாம். மீண்டுமாக வாசிக்கிறோம் பாருங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே தொடக்க நூல் ஆகம 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் அபிரகாம் சொந்த மகனை, அவருடைய மகனை கூட பலியிடுவதற்கு தயங்கவில்லை. ஏன்? ஆண்டவரை சுவைத்திருந்தார். பாருங்கள், எத்தனை வயது அவர்களை, 75 வயதில் சொன்னார், நான் உனக்கு ஒரு குழந்தை தருவேன் என்று காத்து கொண்டிருந்தார் 100 வயது வரை. அப்படி இருந்தும் பாருங்கள், அந்த மகனை பலியிடுவதற்காக ஆண்டவர் சொல்கிறார், நீ எனக்கு பலியிட வேண்டும். தொடக்க நூல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அவர் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, உன் ஒரே மகனை எனக்காக பலியிட நீ தயங்கவில்லை என்பது இதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்றும் இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்று சொன்னார். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரியே, நீயும் நானும் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி வைத்திருக்கிறோம் என்று புதிய நூலில் வாசிக்கிறோம், புதிய ஏற்பாடுகளில் வாசிக்கிறோம். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுதே அவர் வயிற்றில் இருந்த குழந்தை பெருவகையால் துள்ளிட்டிருந்து.
லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத் தூய ஆவியினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீயும் நானும் இயேசுவை அனலாக அந்த தேனை போல நாம் வைத்திருந்தால் நம்மளுடைய வார்த்தைகளில் இருந்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கப்படும். எலியாவுடைய காலத்திலே நாம் வாசிக்கிறோம், 3.5 வருடம் மழை பெய்யக்கூடாது என்று கட்டளையிட்டார் ஆண்டவருக்கு. ஆண்டவர் அதே போல செய்தார். மீண்டும் எலியா ஜெபிக்கிறார், மழை பெய்யட்டும் ஆண்டவரே என்று சொன்ன பொழுது மழை பெய்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக ஒரு பகுதியை கூட தியானிப்போம். திருத்துதர் பணி 10ஆம் அதிகாரம் 3-4 நாம் வாசிப்போம். ஒரு நாள் பிற்பகலில் 3 மணி அளவில் அவர் ஒரு காட்சி கண்டார். அதில் கடவுளுடைய தூதர் அவரிடம் வந்து கெர்னோலியா என்று அழைப்பதை தெளிவாக தெரிந்தது. அவர் வானதூதரை உற்று பார்த்து, ஆண்டவரே என்ன என்று அச்சத்தோடு கேட்டார். அதற்கு தூதர், உமது வேண்டுதல்களும் இரக்கச் செயல்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்துள்ளது, அவற்றை அவர் நினைவில் கொண்டுள்ளார் என்று சொன்னார். ஆம், அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, கெர்னோலியாவினுடைய குடும்பத்திலே என்ன ஏற்பட்டது என்று அந்த பகுதியை பிற்பகுதியை நான் வாசிக்கும் பொழுது, பேதுரு இறை வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருந்த பொழுது கெர்னோலியாவின் வீட்டில் இருந்த அனைத்து மக்களும் பரவச பேச்சு பேசினதாக நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்று நீயும் நானும் இதே இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது விசுவாசத்தோடும் நான் எந்த நிலையில் இயேசுவை வைத்திருக்கிறேன் என்று சிந்தித்து பார்த்து மீண்டுமாக நாமளும் ஆவியில் நிறைவதற்காக ஜெபிப்போம். ஆவியானவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, அம்மா மாதா ஜெபித்த பொழுது அவர்களுடைய வாழ்த்துரையை சொன்ன பொழுது எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்தார்கள் என்று வேதத்தில் வாசித்தோம். அந்த கெர்னோலியாவுடைய இரக்க செயல்களையும் அவருடைய வேண்டுதல்களையும் பார்த்து அவர்களுடைய குடும்பம் முழுவதுமாக பேதுரு இறை வார்த்தையை சொன்ன பொழுது பரவச நிலை அடைந்தார்கள், அந்நிய பாஷைகள் பேசினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஐயா, இதை கேட்டிருக்கிற அநேக சகோதரி சகோதரியின் மேல் உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இப்போதே அனலாக இறங்கப்படுவதற்கு இது இந்த வார்த்தையானது ஆண்டவரே இந்த மக்களுக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக மாறப்படுவதற்காக இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.